இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லி தரேன். Welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் கோழிகளுடைய குறிச்சா சீசன், அதாவது இலை உதிர் காலம் மாதிரி நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கும் அந்த முடியெல்லாம் கொட்டி வளர்ற அந்த குறிச்சா சீசன் இருக்கு இல்லையா, அந்த சீசன் வந்து ஏன் வருது? அது வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குற கோழிகள்லாம் சண்டை மாறிடும். என்னென்ன சண்டை மாறிடுது, அதோடைய ஷேப் மாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழப்புறாங்க. குறிச்சா மாறினதுக்கு அப்புறமா சண்டை போடுமோ போடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை டவுட்டாக அப்படியே சண்டை பார்த்துட்டு அப்புறமா ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு ஏன் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. அதாவது மனுஷன், மிருகம், இந்த ஆடு மாடு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கழுதை குதிரை இதெல்லாம் வந்து ஒரு இனமாக வச்சிருக்கிறான் கடவுள் மேலே இருக்கிறவன். அதே மாதிரி இந்த பறவை இருக்கு இல்லையா, அந்த பறவை, அப்புறம் இந்த பல்லி, ஓணா, பூரா, பாம்பு, தண்ணியில் இருக்கிற நண்டு, மீன், இதுங்களுக்கெல்லாம் வந்து குறிச்சா வச்சிருப்பான். அதாவது குறிச்சான்னா அந்த வருஷம் வருஷம் அதோடைய தோலை உரிக்கும், அதுவே உரிக்கும். நண்டு வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிக்கும், மீன் வந்து செதெல்லாம் கொட்டி வளரும். அதே மாதிரி கோழிங்களுக்கும் வந்து இந்த கோழி, பறவை, புறா, கிளி கிளி எல்லாத்துக்கும் வந்து முடியெல்லாம் கொட்டி வளரும். ஆனால் மனுஷன் மாடு ஆடுகளுக்கு வந்து கொட்டாது. ஏன் கொட்டாது? யாராவது நினச்சிருக்கீங்களா ஏன் கொட்டாது? ஏன்னாக்கா மனுஷன், ஆடு, மாடு, கோழி, சிங்கம், புலி இதெல்லாம் வந்து உடம்புல வேர்க்கும், புரியுதுங்களா? வேர்க்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த அழுக்கு, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வந்து வேர்வை மூலியமா வெளியே வந்துடும். ஆனால் இந்த பறவைங்களுக்கு வந்து வேர்க்காது, புரியுதுங்களா? வேர்க்காது. இப்போ வேர்க்காத இருக்கும்போது அந்த ஒரு விஷயம் வந்து அது உடம்புல சேர்ந்து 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 என்ன ஆகும், இந்த முடி கால்சியமாக வர முடி, இந்த முடியில அந்த அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி வளரும் போதே சில அழுக்கெல்லாம் சேர்ந்து வரும் சேவல் கோழிகளுக்கு, பறவைங்களுக்கெல்லாம். இப்போ இந்த முடி மூலியமா அந்த உடம்புல இருக்கிற அந்த கழிவு வந்து வெளியேற்றப்படும். எப்படி நமக்கு வேர்வையில நாத்தம் அடிக்குதோ அதே மாதிரி இந்த பறவைகளுக்கும் வந்து இந்த முடியெல்லாம் கொட்டி வளரும் போது இந்த கழிவுலாம் வந்து வெளியேற்றப்படுவாங்க. அப்போ அதனால தான் வந்து இந்த மரம் பார்த்தீங்கன்னா, மரத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கா வேர்த்திருக்கா? வேர்க்காது. மரத்துக்கு வேர்க்க வேர்க்காது. ஆனால் மரம் வந்து வருஷம் வருஷம் இலையெல்லாம் கொட்டி அது தோலெல்லாம் மாற்றி புதுசாக மாறிடும், புதுசாக ஒரு புது மரம் மாதிரி ஆகிடும். அதே மாதிரி இந்த நண்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நண்டு தோலை உரிச்சு உள்ள இருக்கிற தோல் வெளியே தள்ளிட்டு உள்ள இருக்கிற புது தோல் வளர்ந்து புது நண்டு மாதிரி ஆகிடும், ஷைனிங்காக பளபளன்னு, புரியுதுங்களா? அப்போது இதுங்களுக்கெல்லாம் வந்து வேர்வை வராத காரணத்தினால இதுக்கு வந்து இந்த ஒரு விஷயங்கள் வந்து வச்சிருக்கிறோம். மேலே இருக்கிறோம் யாரு? வீட்டு மேலே இருக்கிறோம் இல்லை, நமக்கு மேலே இருக்கிறோம், புரியுதுங்களா? அப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து இந்த குறிச்சாலாம் கிடையாது, முடியெல்லாம் கொட்டி வளரும். அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நம்ம அப்படியே சொறி சரங்கு பிடிச்சிட்டு அப்படியே குஷ்டம் பிடிச்ச மாதிரி ஒரு உட்காந்துருப்போம். அப்படி கிடையாது. நமக்கு இயற்கையிலேயே வேர்வை வரும், முடி கொட்டும், அதே வளரும், வேர்வையில் போகும், எல்லாமே விஷயங்கள் அப்படியே மாற்றிட்டே இருக்கும். அப்போது இந்த விஷயம் வந்து இந்த சைக்கிளிங் இருக்கு இல்லையா, இது எல்லா வருஷமும் எல்லா பறவைகளுக்கும் வரும். அப்போ நம்ம வளர்க்குற வெப்பர் சேவல் கோழிகளுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து வரும். அப்போ இந்த ஒரு விஷயம் வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 வயசு சேவல் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த 2 வயசு சேவலுக்கு குறிச்சா வந்துருச்சு. இந்த குறிச்சா டைம் வந்து குறிச்சா வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சில ரெக்கை உடஞ்சிட்டு இருக்கும், ஓகேவா? அந்த ரெக்கை வந்து வளராமல் இருக்கும். சில ரெக்கை வந்து முறுக்கின்னு இருக்கும். சில ரெக்கை வந்து ஒரு மாதிரி கட்டி மாதிரி வந்து அப்படியே நிற்கும் வராமல். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த முடி கொட்டி வளரும் போது இது எல்லாமே சரியாகி பழையபடி புது நிலைமைக்கு வந்துடும். புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ரீஃப்ரெஷ் ஆகி அழகாக வந்துடுவார் அவர், ஓகேவா? ஃபார்மேட் பண்ண ஃபோனு, ஃபார்மேட் பண்ண சிஸ்டம் மாதிரி அழகாக ஃப்ரெஷ் ஆகிடும். அப்போது அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆனதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஷைனிங்காக பளபளன்னு ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சண்டை பார்க்கும்போது சண்டை சரியாக போடாது, அந்த பழைய சண்டை வந்து போடாது. அப்போ ஏன் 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 அப்படிதான் வந்து நம்ம நினச்சி அதை தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த வெப்போர் சேவல் கோழிகளை மட்டும்தான் வந்து இந்த பிரச்சனை வரும், மற்ற பறவைகளுக்கு வந்து இந்த பிரச்சனை வர்றதில்லை. இப்போ குறிச்சா மாறி வரும்போது அந்த குறிச்சா டைம்ல தேவையான உணவு ஊட்டம் கொடுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புலேயே அதுக்கு தேவையான விஷயங்கள் சுரந்து அது சுரக்கிறதுக்கு உண்டான விட்டமின்ஸாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், விம்ரா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகும். கம்மியாகும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உண்டாகும். உண்டாகும் போது இந்த சேவல் என்ன பண்ணும், தன்னாலே வந்து இப்போ டைட் ஃபிட்டாக இருக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீனி வைக்கல குடிச்ச டைமில், அப்போ அந்த ஃபிட்னஸ் இல்லாத ஒரு சேவல் என்ன பண்ணும், அடுத்தடுத்து அது உடம்புலேயே ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் உருவாக்கும் போது தேவையில்லாத கொழுப்பு, அந்த உடம்புடைய அந்த கறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு கொழ கொழப்பு அப்படியே பொல பொலப்புன்னு ஆகிடும், காலிஃப்ளவர் மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? இப்போ ஆனதுக்கு அப்புறமா அந்த பழைய கண்டிஷன், அந்த ஃபிட்னஸ் வந்து வராது. அப்போ தான் நம்ம என்ன பண்ணோம்னா, குறிச்சா டைமில் சேவலோ கோழியோ எது இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ப்ரீடிங்க்கு போடவே கூடாது. ஓகேவா? ப்ரீடிங் போட்டிங்கன்னா வர பிள்ளைங்க தம் ஃபால்ட்டு, ரெக்க ஃபால்ட்டு, முள் உடையிறது, கவுல் உடையிறது, சண்டையில் விட்டுட்டு ஓடுறது, இந்த பிரச்சனை எல்லாம் வரும். ஓகேவா? இது ஒரு பாயிண்ட். அதே மாதிரி குறிச்சா வந்து சரியான ஊட்டமான நல்ல தீனி கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம அதை குறிச்சா தெளிஞ்சு சண்டை பார்க்கும்போது அதுக்கு மூச்சு இறைக்கிறது, சண்டை போட முடியாதது, பறந்து பறந்து அடிக்க முடியாத அந்த ஒரு டெம்பர் இல்லாதது, இதெல்லா பிரச்சனையும் வரும். அப்போ குறிச்சா உழுந்துடுச்சுனாலே அவங்கள வந்து தனிமைப்படுத்திடணும். அதாவது ஒரு கூண்டுல போட்டுருங்க, இல்லை சேவலை போட்டு பிரிச்சிடுங்க. பிரிச்சுட்டு நல்ல தீனி வைங்க. ஓகேவா? நல்ல தீனி வச்சிங்கன்னா வரக்கூடிய அந்த புது ரெக்கை, வால், முடி எல்லாமே வந்து ஃபுல் ஹெல்த்தாகவும் ஃபுல் ஷைனிங்காகவும் ஸ்ட்ராங்காகவும் வரும். அப்படி வர சேவலுக்கு வந்து இந்த சண்டையில் ஃபால்ட் வர்றது வந்து வர்றதில்லை. ஓகேவா? ஆனால் நம்ம இதை கவனிக்காம அப்படியே வச்சிருக்கிற கோழிங்க குறிச்சா மாறி வரும்போது புதுசாக முடியெல்லாம் வளர்ந்து அதை எடுத்துகிட்டு போய் நம்ம சண்டை பார்க்கும்போது ரெக்கையெல்லாம் தொங்க விட்டுக்கும், அப்படியே இருக்கும். <laughs> புரியுதுங்களா? ரெக்கையை தொங்க விட்டுக்கும், வாயை பொழந்துக்கும், ரொம்ப நல்லா ஸ்பீடாகவும் அடி உரப்பாகவும் பறந்த சேவல் அப்படியே கடிச்சு கடிச்சு சண்டை போடும், அப்படியே நிற்கும். எதிரி அடிக்க அடிக்க வாங்கிக்கிட்டு தாங்க முடியிற சக்தி, தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கேயும் இங்கேயும் அலையும் போதும் ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு. அப்போ என்ன பண்ணுவோம் இவங்க, சரி வேற வழி கிடையாது, வாயில்லா ஜீவன் வந்து என்னை அடிக்காதீங்க, என்னால் முடியல, எனக்கு உடம்புலாம் வலிக்குது, டயர்டாகுதுன்னு சொல்லாது. அது என்ன பண்ணும், ஒரே வழி பூந்து ஓடு, ஓடக்கூடிய ஒரே திங்கிங் தான் வரும். புரியுதுங்களா? அப்படி இருக்கிற நல்ல சேவலை கெடுக்காம கெடாம இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் நீங்க தான் வந்து அதை கரெக்டாக பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துட்டு அதுக்கு குறிச்சா வந்துருச்சா ரைட்டு எல்லாமே வைங்க, பாதம் வைங்க, பிஸ்தா இருந்தால் கொடுங்க, கம்பு, கோதுமை, கேவுரு, சோளம் எல்லாமே கலந்த தீனியாக வச்சிங்கனாக்கா அழகாக நல்லா ஷைனிங்காக வரும். அடுத்த ஜெனரேஷனுக்கு அவங்க அடுத்த வருஷம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்ல சண்டையாகவும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் கவனிக்கலைன்னா ஒரு குறிச்சா, அதாவது 7 மாதம் பட்டா குறிச்சா தெளியும் போது ஷைனிங்காக ஃபிட்னஸாக வரும். ஓகேவா? அடுத்து வந்து அதாவது அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1.5 வயசுக்கு மறுபடியும் ஒரு குறிச்சா வரும். அப்போது வந்து நீம்கத்தில் சைஸ் வயசானதுக்கப்புறம் பார்க்குறது நல்லா ஷைனிங்காக சேவல் அப்படியே தெளிஞ்சு நல்லா ஒரு கம்பீரமான ஒரு சேவல் வந்துடும். ஓகே, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த 2 வருஷத்துக்கு ஒரு குறிச்சா வரும் இல்லையா, அப்போ வந்து கத்தியில் ஆகிடும். அப்போ இந்த கத்தியில் ஆனதுக்கு அப்புறமா அதோட ஒரு சேவலுக்கு தேவையான அனைத்து அமைப்பும் அம்சமும் வந்துடும். வந்துருச்சா? ஓகே. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் பார்க்குற சண்டை கிண்டை எல்லாமே போடும். அந்த 2வது வயசுக்கு அப்புறம் குறிச்சா வருது பார்த்தீங்களா, அந்த குறிச்சாவில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணாமல் விட்டீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த சேவலை நீங்கள் களத்துக்கு விட்டாலும் சரி, ப்ரீடிங்க்கு போட்டாலும் சரி, எது பண்ணாலும் டப்னி பார்த்தாலும் அந்த ஒரு பழைய ஃபிட்னஸ்ஸு வர்றது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது நீங்கள் ஹெல்த்தியாக வைக்காமல் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணுமோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், என்ன நீங்கள் செய்யணுன்ட்டு. எப்போவுமே ப்ரீடிங் சேவல் குறிச்சா ஊந்துருச்சு, ப்ரீடிங் பண்ண போடிய பொட்டை குறிச்சா ஊந்துருச்சுன்னா அதை ப்ரீடிங்க்கு பண்ணாதீங்க. சப்போஸ் வியாபாரம் பண்ணுறவங்க ப்ரீடிங் பண்ணிட்டு விற்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த கேர்லாம் கிடையாது, அப்படியே போடுவாங்க, ப்ரீட் பண்ணுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வாங்கிட்டு வருவாங்க, நல்ல சேவலாக இருக்கும், டப்னி பார்ப்பாங்க, ரொம்ப கிளாசிக்காக போடும், ஆஹா பரவாயில்ல நமக்கு எப்படியோ வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்ப்பாங்க, அப்படி இருக்கும். அது வரைக்கும் அந்த சேவ் பண்ணி வச்சிருக்கிற அந்த எனர்ஜியை வந்து யூஸ் பண்ணி சண்டை போடும். இப்போ அடுத்து அடுத்து பார்க்கும்போது சில சேவல் பார்த்தீங்கன்னா 2-3 டப்பிங் அப்புறமா கூட்டுட்டு ஓடும், தம் மேலே அலையும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி குறிச்சா உள்ள சேவலுங்க ப்ரீடிங் பண்ணுறது தான். புரியுதுங்களா? அப்போ எப்போவுமே நம்ம குறிச்சா உள்ள டைமில் ப்ரீடிங்க்கு பண்ணாதீங்க, ஓரமாக ஒதுக்கி ஒரு வாடியில் போட்டுருங்க, நல்ல தீனி வைங்க, வச்சாலே போதும். அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த டப்னிங்க்கு, அடுத்த ப்ரீடிங்க்கு அந்த சேவல் கரெக்டாக ஒரு கண்டிஷனில் வளரும். புரியுதுங்களா? இது தெரியாமல் நிறையா பேர் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஏதோ தெரியல, ஏதோ தெரியல, ஏதோ தெரியல அப்படிதான் நினைக்கிறாங்க, தெரியல என்னவா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறதே கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னா மனிதர்களுக்கு கொஞ்சம் தூரம் நடந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வேர்க்கும். வேர்க்கும் போது நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்போ இல்லை உப்போ எது இருந்தாலும் உடனே வேர்வை வழியாக வெளியில் வந்துடும். அப்போ நம்ம அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுவோம், அப்பா ஆஹா அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுவோம். ஆனால் இந்த சேவல் கோழிகளுக்கு அரை மணி நேரம் நீங்கள் சண்டை பார்த்தாலும் வேர்க்கவே வேர்க்காது. அப்போ என்ன தேவைப்படும் அதுக்கு? அதுக்குள்ளுக்குள்ளே எனர்ஜி தேவைப்படும். அப்போ நம்ம தண்ணியோ குல்கண்டியோ பழமோ இட்லியோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே கிடி கிடி கிடிச்சு இடித்து அவரும் வைப்போம். அப்புறமா அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வந்து மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் பறவைகளுக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இது. இது புரியுதுங்களா? இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே இதை கடைப்பிடிக்க முடியும். கண்டினியூவாக இதை வந்து ஃபாலோ பண்ணும். இல்லைன்னாக்கா நீங்கள் வளர்க்குற வெப்போர் கோழிங்க கத்திலாகி களத்துக்கு பறந்து சண்டை போட்டு அதுக்கப்புறம் குறிச்சா வாயி அதுக்கப்புறம் நீங்கள் சண்டை பார்க்கும்போது நல்ல சேவலை ரிஜெக்ட் பண்ண வேண்டிய ஒரு கண்டிஷன் வந்துடும். புரியுதுங்களா கைஸ்? அப்போது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியலன்னா 2 வாட்டி 3 வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து புரியும். ஏன்னா சில பேர் வந்து உதாரணத்துக்கு இந்த பக்கமாக வசனம் பண்ணுவாங்க, அதாவது ரைட் சைடு இந்த பக்கமாக வசனம் பண்ணுவாங்க. சில பேர் இந்த பக்கமாக, அதாவது சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நான் வந்து வாங்க அப்படின்னா ஓ கூப்பிட்றாங்க போல இருக்கு அப்படின்வாங்க. சில பேர் அப்படின்னாலே ஓ வாங்க கூப்பிட்றாங்க போல இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்கிறது வந்து ஒரு விஷயமா இருந்தாலும் புரிஞ்சிக்கிற திறன் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்றது, ஒரு வாட்டி 2 வாட்டி புரியலன்னா மறுபடியும் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக புரிஞ்சிடும். ஓகே கைஸ், சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ப்ரீடிங் டைமாக இருக்கட்டும், இந்த கூர்ச்சா டைமு எப்போ வருதோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுவா இருந்துக்க வேண்டியது. யாராச்சும் குறிச்சால இருக்கிற கோழி இல்லை ரெக்கை உடச்சிட்ட கோழி முறுக்கிட்டு வர கோழி வந்து ரெக்கை வாழையை பிடுங்கி விடணும்னு நினச்சிங்கனாக்கா அதுக்கப்புறமா குறிச்சா வந்தால் மட்டுமே வந்து அது சரியாகும். சில கோழிகளுக்கு மட்டும் வந்து வரும், மீதி கோழிகளுக்கு வரவே வராது. அதனால தான் இந்த ஒரு கண்டிஷனில் வந்துடுச்சுன்னா நீங்கள் நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். குறிச்சா வந்தால் நல்ல தீனி வச்சு மெயின்டைன் பண்ணி அழகாக வளர்த்திங்கன்னா உங்கள் கோழியை நீங்கள் பாதுகாத்து பத்திரமா வச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் எவ்வளோ விஷயங்கள் நானும் சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன், சொல்லிட்டு வரேன். நிறையா பேர் கேட்டு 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 நல்ல பலன் அடைகிறீங்க. அது பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்குது. அதனால தான் மீண்டும் மீண்டும் நம்ம உங்களுக்கோசரம் வீடியோ போட்டுன்னு இருக்கிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.